வணக்கம் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் பிரிவில் மனு ஒன்று அளிக்கப்பட்டது ஆப்ரோ பெண்கள் அமைப்பு சார்பில் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் கிரிஜா அவர்கள் இந்த மனுவினை அளித்தார் அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது பெண்கள் அமைப்பின் பெண் உறுப்பினர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவது குறித்து மனு அளிக்கப்பட்டது நந்தினி விஜயா லதா வித்யா ஆஷிஷ் ராவத் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பெண்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி சமூக பாதுகாப்பு குறித்த ஆலோசனைகள் வழங்குவது மற்றும் தொழிற்சார்ந்த பொருளாதார வசதிகள் போன்ற குறிக்கோள்களை அடிப்படையாக கொண்டு எங்கள் பெண்கள் அமைப்பு செயல்பட்டு வருகின்றது எங்கள் அமைப்பு மீது உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை காரணம் காட்டி பெண் உறுப்பினர்களை காவல்துறை அதிகாரிகள் பாலியல் ரீதியான நெருக்கடிகள் தருகின்றனர் அதனால் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக முதல்வர் தனிப்பிரிவில் மனு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் ஆர்கனைசேஷன்ல இருந்து வரும் என் பேரு கிரிஜா நான் பாண்டிச்சேரியனோட நேட்டிவ் பிளேஸ் வந்து பாண்டிச்சேரி அந்த அமைப்போட பிஆர்ஓ நானு இந்த லேடிஸை வந்து ஆறு லட்சம் உறுப்பினர் எங்கள்கிட்ட இருக்காங்க ஆறு லட்சம் உறுப்பினரும் பணம் கட்டுவாங்கன்னா இல்ல அவங்க வந்து உறுப்பினராக ஜாயின் பண்ணுவாங்க அவங்களுக்கு ஒரு டோக்கன் மட்டும்தான் நாங்க தருவோம் இப்போ எல்லாருக்கிட்டையும் நாங்கள் வந்து இப்போ எங்கள் மேலே போட்ட கேஸ் வந்து வாங்கின அஞ்சாயிரத்தை திருப்பி கொடுக்க சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க இப்போ அது வைப்போம் நாங்கள் கோர்ட்டில் எல்லா ஆர்டர் காப்பீஸும் வந்து வாங்கி வச்சிருக்கோம் இப்போ நாங்கள் கன்சர்ன் நடத்தலான்னு கூட நாங்கள் ஆர்டர் காப்பி இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறதுன்னா நான் கொடுக்குறேன் எல்லாமே இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் என்னை எதிர்த்து போராடும் போது யாரெல்லாம் எதிர்த்து போடுறாங்களோ அந்த பெண்களையும் இந்த கேஸில் சேர்த்து விடுறாங்க இல்லீகலாக நடத்துகிறாங்க சார் ஆஃபீஸ்க்கு வரமுறை இல்லாமல் ஒரு முகாந்திரம் இல்லாமல் சர்ச் வாரண்ட் இல்லாம கம்ப்ளைண்ட் இல்லாமப்பு திப்பு திப்புன்னு ஈவடபிள்யூ போலீஸு உள்ள வராங்க யூனிஃபார்மும் இல்லை போலீஸ்ன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது இப்போ ரீசனா வந்து அதை வந்து பண்ணாங்க கேட்டால் காசு கேட்டு மறட்றாங்க சார் இதான் இப்போ இருக்கிற பிரச்சனை இந்த பாருங்க இந்த இந்த லேடி தான் சார் வந்தாங்க இவங்க பேரு வந்து அடுத்த நாள் நான் போனேன் அங்கே போகும்போது தான் இவங்க பேரு நந்தினின்னு சொன்னாங்க நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க நான் காசு வாங்கி தர்றது வந்து எங்க எஸ்பி சொல்லி தான் நான் செய்கிறேன் குடுன்னு சொல்லி கேக்குறாங்க சார் உமன் ஹராஸ்மெண்ட் பண்றாங்க இல்ல நீ காசு வந்து வாங்கலை அப்படின்னா கொடுக்கலன்னா பொமலி அனுப்பு சொல்லி கேக்குறாங்க சார் இதை நான் மகளிர் ஆணையத்திலையும் வந்து சொல்லி அவங்க இருபத்தேழு நிமிஷம் ஆபீஸ்ல இருந்தாங்க நான் வந்து திரும்ப பதில் அவங்கள கேள்வி கேட்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துட்டு அவங்க கிட்ட வந்து காட்டுறாங்க அப்போ ஃபுல்லா அவங்க பண்ணதெல்லாம் இருக்கு அவங்க போலீஸ்ன்னு எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது பப்ளிக் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அவங்களா வந்து போலீஸ் நான் போலீஸ்னா அடுத்த நாள் போய் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் போய் மாதிரி சார் இப்போ வந்து ரீசண்டாக வந்து ஒரு பொண்ணு வந்து எங்ககிட்ட வந்து கே கேஸ் கொடுக்குறாங்க இங்கே இவங்களோட பிரச்சனை என்னன்னா இவங்க எங்கள் மேலே கேஸ் போட்டாங்க எங்களை கூப்பிட்டு என்கொயரிலாம் பண்ண மாட்டாங்க எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ளே அனுப்பிடுவாங்க ஃபர்ஸ்ட்டு இப்போ அந்த பொண்ணு அம்பத்தேழு லட்சம் ரூபாய்க்கு கேஸ் குடுத்துருக்கு அது எங்ககிட்ட வந்து ஒரு கோடியே இருபது லட்ச ரூபா எங்ககிட்ட வந்து வாங்கிருக்கு இதை எங்க நாங்க ரெஜிஸ்டர் பண்றோம் இப்போ நாங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம் ஆனா நாங்க ஜெயிலுக்கு போனது திரும்ப வந்தது இந்த மன உளைச்சலுக்கு யார் பதில் சொல்லப் போறா எங்க குடும்ப நல்ல நடந்த எல்லாருமே எல்லாருமே கஷ்டப்படுறவங்கதான் எல்லாருமே நந்தினின்றவங்கதான் சார் இவங்களதான் நான் பார்த்தேன் எஸ்பி பாக்கல நான் ஆனா எஸ்பி சொல்லிதான் அதை செய்யறேன்னு ஹரீஷ் சாருன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பார்த்தாங்க இதெல்லாம் வந்து நான் பெட்டிஷன் கொடுத்தது எனக்கு ஃபோனில் வந்து வந்துருன்னு சொன்னாங்க நான் சொன்ன எனக்கு இந்த லைசன்ஸ் பேரில் தான் வந்து நாங்கள் லோன் வந்து இஷ்யூ பண்ணுறோம் எங்களை கொடுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க நாங்கள் லோன் கொடுக்கலான்னு கோர்ட்டில் ஆர்டரே வாங்கி வச்சுருக்கோம் பட் அதை கூப்பிட்டு கேட்கவும் மாட்டேறாங்க அதை கூட்டு பார்க்கவும் மாட்டுறாங்க இந்த ஆடரையே நான் மகளிர் மகளிர் ஆணையத்தில் அம்மா கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் வாங்கி பார்க்குறாங்க இதை நீ பாத்தியாமா நந்தினின்னு அம்மா கேட்டாங்க மகளிர் ஆணையத்தில் கேட்டாங்க உடனே வந்து என் மேலே கேஸ் போடுவாங்க ஏன்னா அவங்களை கூப்பிட்டு போய் அங்கே உட்கார நான் என்ன கேட்குறேன் நீங்கள் கேஸை வந்து லீகலாக நடத்தும் போது உங்கள் கேஸு பின்னடைவு ஏற்படுதுன்றதுக்காக எவ்வளோ தான் நாங்கள் வந்து மன உளைச்சலை நாங்கள் கண்டினியூ அனுபவிப்போம் இவங்க வந்து சேலத்தில் நர்ஸாக இருக்காங்க இவங்களுக்கு தொழில் பயிற்சி கொடுக்குறோம் இந்த பொண்ணு பண்டு பண்டுட்டி பண்டுட்டி மாவட்டம் சொல்லு இந்த பொண்ணு கணவன்ல கைவிடப்பட்ட பெண்ணு இந்த பொண்ணு மதுரையில இருந்து வந்திருக்கோம் இந்த இந்த மாதிரி நிறைய விஷயம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் தையல் மிஷின் கொடுக்கறது பென்ஷன் கொடுக்கறது உதவித்தொகை விதவு உதவித்தொகை தர்றது அது மாதிரி வந்து லோன் கொடுக்கறது கல்வி உதவித்தொகை இதெல்லாம் கொடுத்ததுனாலதான் நாங்க இந்த பிரச்சனையை பேஸ் பண்றோம் எங்களுக்கு பிரச்சனையை பேஸ் பண்றது பிரச்சனை இல்லை எங்களை கோர்ட்டில் லீகலாக நடத்த மாட்றாங்க இஓடபிள்யூ போலீஸ் இதை நான் பல இடத்துல வந்து சொல்லியாச்சு ஆனால் அவங்க வந்து ஒரு ஒரு விக்ராஸாக இறங்கிட்டாங்கன்னா இறங்கிடுறாங்க இதுக்கு வந்து எந்த முகாந்திரமும் இல்லை இன்னைக்கு வந்து நான் என்ன கேட்குறேன் கேஸ் போட்டிங்க அரெஸ்ட் பண்ணீங்க கஸ்டடி எடுத்துங்க எடுத்ததை வந்து நீங்கள் திரும்பி விசாரிக்காமல் திரும்பி சம்மன் போட்டுவா அங்கே வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க திருப்பி சம்மன் இன்னைக்கு வா அதனால உடம்பு சரியில்லை இன்னைக்கு எனக்கு அட்மிட் ஆயின்னேன் நான் வந்தேன் நான் வேற வழி இல்லாமல் எங்கள் ப்ரெஷர் தாங்க முடியும் தலைமைச் ஹரிஷ் சார் சாரு அப்படின்றாங்க தெரியல சொல்லல அவங்க போன்ல உள்ளதான் சார் கூட்டிட்டு போனாங்க தலைமைச் செயலகம் ஆமா சார் ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க சார் ஹோம் செக்ரட்டரிக்கு இது போய்டும் உடனே ஆமாங்க சார் ஆமாங்க சார் முதலமைச்சர் தனிப்பிரிவில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார் ஹரிஷ் சார் கொடுத்தது உடனே இது மேலே ஆக்ஷன் எடுக்கிறோம் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க சார்